வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டு செம்மையாக கிராஷ் ஆச்சு. இதில் வெறும் பர்டிகுலராக ஒரு ஸ்டாக் மட்டும் கீழே விழலை. ஓவராலாகவே எல்லா மார்க்கெட்டுமே இங்கே கீழே விழுந்ததாக இருக்குது. நம்ம நிஃப்டி இது இங்கே சேட் பார்த்தா நல்லா கிளியராகவே தெரியும். இன்றைக்கி மட்டுமே மார்க்கெட்டு ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 2.37% இங்கே கிராஷ் ஆகிருக்கு. இதே மாதிரியே சேமாக இங்கே பேங்க்கு நிஃப்டி பார்த்தாலும் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இதுவுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியர் பை 3.5% கிட்ட இங்கே கரெக்ஷன் ஆகி தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே நிஃப்டி அப்புறம் பேங்க் நிஃப்டி இதை வச்சே நம்ம ஓவரால் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இன்றைக்கி மார்க்கெட் ஃபுல்லாக வந்து இங்கே கிராஷ் ஆயிருக்குன்னு. இந்த மார்க்கெட் கிராஷ்னால இங்கே ரயில்வே செக்டர் ஸ்டாக்குமே ரொம்ப அதிகமாகவே இப்போ கீழே விழுந்திருக்கு. இங்கே ஸ்டாக்ஸ் எல்லாமே கீழே விழுந்திருந்தாலும் ஃபர்தராக வந்து ஏதாவது பையிங் சிக்னல் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் நம்ம RVNL வந்து இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்டாக் வந்து நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணப்போ இங்கே நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு டார்கெட் வந்து இங்கே ஹிட் ஆகிருக்கு. இங்கே நல்லா பார்க்கலாம், ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அப்புறம் நல்ல பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டில் இங்கே சிக்னலுமே இருக்குது. ஸ்டாக்குமே இங்கே க்ரீன் கேண்டில் சிக்னலை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸ்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே நான் சொன்னது போல் இங்கே ப்ரீவியஸ் டைமில் 24% இங்கே டார்கெட் அச்சீவுமே ஆயிருக்கு. அதுவும் ப்ராஃபிட்டுமே நம்ம இங்கே பார்த்துருக்கோம். வெறும் ஜஸ்ட் இதுவுமே டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இங்கே வெறும் ஜஸ்ட்டு ப்ராஃபிட் புக்கிங் அச்சீவ் ஆனது ரொம்ப கம்மியாக வெறும் ஒரு வாரத்துலேயே 24% ப்ராஃபிட் புக்கிங் வந்து இங்கே பார்த்துருக்கோம். ஆனால் இதே வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கில் இங்கே சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக தெரியும். இங்கே எதுவுமே பையிங்து எந்த ஒரு சிக்னலுமே இங்கே பார்க்க முடியல. இப்போ இந்த RVNL ஸ்டாக்கை இந்த கரெக்ஷனில் ட்ரேட் பண்ணுறது ஒரு ரொம்ப பெரிய ராங்கான விஷயம். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் 3 ஃபெப்ரவரியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் மார்க்கெட்டை பற்றி சொல்லி தருவேன். Core of stock market, fundamental and financials பற்றி சொல்லுவேன். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணணும், டிவிடெண்ட் ஸ்டாக்ஸில் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இங்கே WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கம்மிங் 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ரயில்வே செக்டரில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் பார்த்தோன்னா IRCON தான். இந்த ஸ்டாக்கையுமே நல்லா கிளியராக இங்கே சேட் பேட்டர்னை பாருங்கள். இங்கேயுமே சேட்டில் இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பார்க்க முடியுது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அப்புறமுமே இங்கே நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே க்ளோஸுமே ஆயிருக்கு. இங்கேருந்து பை பண்ணதுக்கு அடுத்தது நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த ஸ்டாக்லேயுமே நியர் அபவுட் நம்ம இங்கேயுமே 26% ப்ராஃபிட் பார்த்துருப்போம். நியர் அபவுட் இந்த ஸ்டாக் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம ஸ்டாக்கை பை பண்ணது இங்கே பை பண்ணியிருக்கோம். அண்ட் சேல் பண்ணது டார்கெட் அச்சீவ் ஆனோன்னு நம்ம சேல் பண்ணிட்டோம். வெறும் ஜஸ்ட்டு 32 டேஸு, வெறும் 1 மந்த்லேயே ஒரு நியர் அபவுட் வந்து 26% ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், இங்கே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இப்போ ஆல் டைம் ஹையில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு இங்கே கரெக்ஷன் ஆகி ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா இப்பயுமே ஃபாலிங் தி நைஃப் மாதிரி எவ்வளோ கீழே விழுன்னு சொல்ல முடியாது. இப்பயே சொல்ல போச்சுன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே 18% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஐஆர்கான் ஸ்டாக் இங்கே சேட் பேட்டர்னையும் பார்த்தோன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு எந்த ஒரு சிக்னலுமே இங்கே பார்க்க முடியல நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்காக. நான் சொல்கிற இந்த ரயில்வே செக்டர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்டாக்கில் மட்டும் நம்ம ட்ரேட் பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஸ்டாக்கில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கிராஷில் கூட இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணலாம். மூணாவது ஸ்டாக் இங்கே பார்த்தா தெரியும், இங்கே ரேட்டல் தான். இந்த ஸ்டாக்கையுமே இங்கே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே எந்த ஒரு பாசிட்டிவான சிக்னலுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்பயும் சொல்லணும்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து இன்றைக்கி வெறும் 1 டேயில் மட்டுமே ஒரு நியர் அபவுட் 13% கரெக்ஷனில் தான் இந்த ஸ்டாக்குமே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் நீங்கள் நல்லா கிளியராக இங்கே சேட் பேட்டர்னை பார்த்தா இங்கே தெரியும். இது வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் தேரியில் தான் இந்த ஸ்டாக் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஹையர் டு ஹையர் பேட்டர்னில் தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே சேட் பேட்டர்னில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இதே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்க முடியும். இப்போ தான் பிரேக் அவுட் ஆகி இங்கே நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரெட் கேண்டலில் இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்குது. ஹையர் டு ஹையருங்கிற இங்கே ப்ரைஸ் ஆக்ஷன் பேட்டர்னையே இங்கே தான் வந்து ஸ்டாக் வந்து இப்போ பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அதனால் இதுக்கடுத்து இந்த ஸ்டாக்குமே எவ்வளோ கீழே விழுன்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே ஒரு பை பண்ணுறதுக்கான இங்கே சிக்னல் எதுவுமே இப்போதைக்கு பார்க்க முடியல. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இக்னோர் பண்ணுறது தான் இப்போ நல்லது. நாலாவது ஸ்டாக் இங்கே IRFC தான். இந்த ஸ்டாக்கையுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே சேட் பேட்டர்ன் நல்லா பாருங்கள். இங்கே லாஸ்ட் இயரில் நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே சிக்னல் வந்து இங்கே வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு க்ரீன் கேண்டலில் பாசிட்டிவ்ல இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதனால் நம்ம இங்கேருந்துமே இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னா வெறும் ஜஸ்ட்டு நல்லா கவனிங்க, வெறும் 4 டேஸ்லேயே இந்த ஸ்டாக்கில் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 29% ப்ராஃபிட் வந்து நம்ம இந்த ஸ்டாக்லேயுமே பார்த்துருக்கலாம். இங்கே சேட் பேட்டர்னில் ப்ராஃபிட் ரிட்டர்ன் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு அடுத்தது இங்கே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக கவனிங்க. இதுக்கப்புறமேட்டு இங்கே எந்த ஒரு இடத்துலையுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான பையிங் சிக்னலை இங்கே பார்க்க முடியல. வெறும் ஜஸ்ட் இப்போதைக்கு இன்றைக்கி ப்ரைஸ் கரெக்ஷனில் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்குமே இங்கே 16% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கிற இந்த 4 ரயில்வே செக்டர் ஸ்டாக்கையுமே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே எந்த ஒரு பையிங் சிக்னலுமே நல்ல ஒரு பாசிட்டிவான பார்க்க முடியல. ஏன்னா இதே வந்து இங்கே அஞ்சாவதாக இருக்கிற ஸ்டாக்கு IRCTC, இந்த ஸ்டாக்கை வந்து இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இந்த ஸ்டாக்கில் இப்போ வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான பையிங் சிக்னலுமே இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கு இங்கே PE ratio பாருங்கள், நல்லா கிளியராக கவனிங்க.
ஸ்டாக் தி பிஇ இங்கே 69இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பிஇயுமே பாருங்கள், அதுவுமே சேமாக 69இல் தான் இருக்குது. ப்ரைஸ் வேல்யூவேஷன் படி பார்த்தாலும் இந்த IRCTC ஸ்டாக்கை இப்போ நம்ம பை பண்ணுறது ஒரு நல்ல டைம் தான். இங்கே கம்பெனி இது இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இங்கே சேல்ஸ் வந்து நம்மளது எவ்ரி இயர் வந்து கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் 12 மந்த்து ஆல் டைம் ஹையில் 3800 கோடிக்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. சேம் இதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே எவ்ரி இயர் கண்டினியூவாக நம்பர்ஸில் க்ரோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் 12 மந்த்து நெட் ப்ராஃபிட்டுமே 1060 கோடிக்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா அதிகமாகவே பார்க்க முடியுது. கம்பெனி இங்கே நல்லா பெட்டராகவே சேல்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேம் அதே டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்ல பெட்டராகவே இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இந்த IRCTC stock தி சேட் பேட்டர்னை இதே மற்ற ரயில்வே செக்டர் ஸ்டாக் தி சேட் பேட்டர்னோட நல்லா கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்டாக் இப்பயுமே கரண்ட்டாக ஒரு 26% கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்படி கரெக்ஷனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலுமே இன்னமுமே இந்த ஸ்டாக்கில் ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவ் சிக்னல் வந்து இங்கே பார்க்க முடியுது பையிங் பண்ணுறதுக்கான. இந்த இடத்துல நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அப்புறம் இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான க்ரீன் கேண்டல்லையுமே இங்கே பிரேக் அவுட் இருக்குது. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இங்கேருந்துமே நம்ம ஸ்டாக்கை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் பை 40% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேயுமே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நல்லா கவனிங்க, ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சேட்டில் நல்லா பார்த்தா தெரியும், ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிட்டு திரும்பவுமே இங்கே வந்து பிரேக் அவுட் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இங்கேருந்துமே பை பண்ணனாலும் இந்த ஸ்டாக்லேயுமே இங்கேருந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 35% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நம்மளால் பார்க்க முடியும். இங்கே நான் பண்ணியிருக்கிற இங்கே சேம் சேட் பேட்டர்ன் வந்து மற்ற ரயில்வே செக்டர் ஸ்டாக்கில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரியும். வேறு எந்த ரயில்வே செக்டர் ஸ்டாக்லேயுமே இந்த அளவுக்கு கிளியரான ஒரு பாசிட்டிவான சிக்னல் சேட் பேட்டர்ன் பார்க்க முடியாது. நம்ம பார்த்த இங்கே RVNL stock chat பேட்டர்னுமே பாருங்கள், இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு எதுவுமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான சிக்னலுமே இல்லை. இங்கே சேட் பேட்டர்னுமே வந்து அந்த அளவுக்கு இங்கே பார்க்க முடியல. அடுத்தது ரெண்டாவதாக பார்த்தா ஐஆருக்கு வந்து இங்கே ஸ்டாக் சேட் பேட்டர்னுமே பார்க்கலாம். அதுவுமே உங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரியும். இங்கேயுமே நல்லா பார்த்தா தெரியும், எதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான சிக்னலே இங்கே பார்க்க முடியல. அண்ட் சேட் பேட்டர்ன்லேயுமே எங்கே ஒரு பாசிட்டிவான சிக்னலுமே இல்லை. மூணாவதாக பார்த்தா ரயில்டெல்து இங்கே ஸ்டாக் தி சேட் பேட்டர்னுமே பாருங்கள், இதுலேயுமே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேயுமே எந்த ஒரு சிக்னலுமே இல்லை, வெறும் இங்கே ப்ரைஸ் ஆக்ஷன் சிக்னல் மட்டும்தான் இங்கே பார்க்க முடியுது. ஃபைனலாக இங்கே நாலாவதாக பார்த்தா IRFC இது இங்கே ஸ்டாக் தி சேட் பேட்டர்னுமே பாருங்கள், இதுவுமே நல்லா கிளியராக தெரியும். இங்கேயுமே எந்த ஒரு பாசிட்டிவான சிக்னலுமே இங்கே இல்லை. ஆல்மோஸ்ட் சொல்ல போகணுன்னா இந்த ஸ்டாக்குமே இப்போ ஃபாலிங் நைஃப் மாதிரி இங்கே கீழே விழுந்துட்டுருக்கு. எவ்வளோ கீழே விழுன்னு சொல்லிட்டு சொல்லவும் முடியாது. ஏன்னா இதே இங்கே IRCTC இது இங்கே ஸ்டாக் தி சேட் பேட்டர்னை நல்லா பார்த்தா இங்கே கிளியராக பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கில் இங்கே நல்ல சேட் பேட்டர்னில் ரொம்ப கிளியரான அதுவும் பெஸ்ட்டான இங்கே பாசிட்டிவ் சிக்னல் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் இங்கே பிஇ ரேஷோட கம்பேரிசன் பண்ணும்போது இந்த ஸ்டாக்குமே இப்போ பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிறது தான், ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஒரு ஸ்டாக்கில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் 3 ஃபெப்ரவரியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் மார்க்கெட்டை பற்றி சொல்லி தருவேன். Core of stock market, fundamental and financials பற்றி சொல்லுவேன். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணணும், டிவிடெண்ட் ஸ்டாக்ஸில் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இங்கே WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கம்மிங் 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த IRCTC ஸ்டாக்கை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன, மற்ற ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன அதை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கு ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசிஸ் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.